விஜய் தான் நம்பர் ஒன். ஒட்டுமொத்தமாய் சோசியல் மீடியாவில் இரண்டு புள்ளி ஏழு கோடி பேர். ஸ்டாலின், அண்ணாமலை எங்கே? நியூஸ் டென் தமிழ் நேயர்களுக்கு வணக்கம். தமிழகத்தைச் சேர்ந்த அரசியல்வாதிகளில் சமூக வலைதளங்களில் மிக பிரபலமானவராக இருக்கிறார் நடிகரும் தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவருமான விஜய். இன்ஸ்டாகிராமில் மட்டும் அவரை சுமார் ஒரு கோடியே நாற்பத்தி ஆறு லட்சம் பேர் பின்தொடர்கின்றனர். ஃபேஸ்புக்கில் எழுபத்தி ஏழு லட்சம் பேரும் எக்ஸ் தளத்தில் ஐம்பத்தி ஐந்து லட்சம் பேரும் பின்தொடர்வது குறிப்பிடத்தக்கது. அந்த வகையில் அவரை மொத்தமாக இரண்டு கோடியே எழுபத்தி எட்டு லட்சம் பேர் பின்தொடர்கின்றனர். ஒருவர் மூன்று தளங்களிலும் ஃபாலோ செய்கிறார்கள் என்று வைத்துக் கொண்டால் கூட விஜய் சுமார் தொண்ணூறு லட்சம் பேர் சராசரியாக ஃபாலோ செய்வது குறிப்பிடத்தக்கது. விஜய்க்கு அடுத்த இடங்களில் இருக்கும் அரசியல் தலைவர்கள் யார் யார் என்பது குறித்து பார்க்கலாம். ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம், எக்ஸ் போன்ற சமூக வலைதளங்கள் மக்களின் அன்றாட வாழ்க்கையில் ஒரு பகுதியாக மாறியுள்ள நிலையில் அதில் அரசியல்வாதிகள், நடிகர்கள், பிரபலங்கள், விளையாட்டு வீரர்கள் என அனைவரும் தங்களுக்கென தனி கணக்குகளை வைத்துள்ளனர். முதலில் அரசியல் தலைவர்களின் அறிக்கைகள் அடுத்த நாள் நாளிதழ்களில் வெளியாகும், பின்னர் அன்றே தொலைக்காட்சிகளில் வெளியாகும். ஆனால் தற்போது அரசியல் தலைவர்கள் அனைத்து நடவடிக்கைகளும் சமூக வலைதளங்களில் தான் முதலில் வெளியாகிறது, பின்னர் தான் டிவி, பேப்பரில் எல்லாம் வரும். இதனால் உலக தலைவர்கள் தொடங்கி உள்ளூர் பிரமுகர்கள் வரை சமூக வலைதளங்களில் கணக்கு வைத்துள்ளனர். அவர்களுக்கென லட்சக்கணக்கான ஃபாலோயர்களும் உள்ளன. அவர்களை பின்தொடர்பவர்களின் எண்ணிக்கையை வைத்துதான் அவர்களுக்கான பிரபல தன்மையை கணிக்க முடியும். அந்த வகையில் தமிழக அரசியல்வாதிகளில் சமூக வலைதளங்களில் அதிக பின்தொடர்பவர்களை வைத்திருப்பவர் நடிகரும் தமிழக வெற்றி கழகத்தின் தலைவருமான விஜய் ஆவார். விஜயை இன்ஸ்டாகிராமில் மட்டும் சுமார் ஒரு கோடியே நாற்பத்தி ஆறு லட்சம் பேர் பின்தொடர்கின்றனர். ஃபேஸ்புக்கில் எழுபத்தி ஏழு லட்சம் பேரும் எக்ஸ் தளத்தில் ஐம்பத்தி ஐந்து லட்சம் பேரும் பின்தொடர்கின்றனர். இதனை மொத்தமாக கணக்கிட்டால் இரண்டு கோடியே எழுபத்தி எட்டு லட்சம் பின்தொடர்பவர்கள் உள்ளனர். ஒரே நபர் மூன்றிலும் பின்தொடர்ந்து இருப்பதாக கருதினாலும் சராசரியாக சுமார் தொன்னூற்று மூன்று லட்சம் பேர் விஜயை பின்தொடர்கிறார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. விஜய்க்கு அடுத்தபடியாக திமுக தலைவரும் தமிழ்நாடு முதலமைச்சருமான மு க ஸ்டாலினுக்கு இன்ஸ்டாகிராமில் பதினெட்டு லட்சம், ஃபேஸ்புக்கில் முப்பத்தி ஓரு லட்சம், எக்ஸ் தளத்தில் நாற்பது லட்சம் பின்தொடர்பவர்கள் உள்ளனர். இதன் மூலம் சராசரியாக முப்பது லட்சம் பேர் அவரை பின்தொடர்கிறார்கள். அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமிக்கு இன்ஸ்டாகிராமில் அறுபத்தி மூன்று ஆயிரம், ஃபேஸ்புக்கில் ஒன்று புள்ளி அறுபத்தி எட்டு லட்சம், எக்ஸ் தளத்தில் ஆறு புள்ளி ஐம்பத்தி ஐந்து லட்சம் பின்தொடர்பவர்கள் உள்ளனர். இதன் சராசரி இரண்டு புள்ளி தொன்னூற்றி ஐந்து லட்சம் ஆகும். பாஜக மாநில தலைவர் அண்ணாமலைக்கு இன்ஸ்டாகிராமில் பதினைந்து லட்சம், ஃபேஸ்புக்கில் ஐந்து புள்ளி எழுபத்தி ஏழு லட்சம், எக்ஸ் தளத்தில் பத்து லட்சம் பின்தொடர்பவர்கள் உள்ளனர். சராசரியாக பத்து புள்ளி இருபத்தி ஐந்து லட்சம் பேர் அவரை பின்தொடர்கிறார்கள். துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலினுக்கு இன்ஸ்டாகிராமில் தொன்னூற்றி எட்டாயிரம், ஃபேஸ்புக்கில் பதினோரு லட்சம், எக்ஸ் தளத்தில் முப்பத்தி ஏழு லட்சம் பின்தொடர்பவர்கள் உள்ளனர். சராசரியாக பதினாறு புள்ளி இருபத்தி ஐந்து லட்சம் பேர் பின்தொடர்கிறார்கள்.
இவர்களுக்கு பிறகு வரும் தலைவர்களின் பின்தொடர்பவர்கள் எண்ணிக்கை மிக குறைவாகவே உள்ளது. விஜயின் சமூக வலைதளங்களில் பெற்றிருக்கும் மிகப்பெரிய வரவேற்புக்கான முக்கிய காரணம் அவர் ஏற்கனவே திரையுலகில் முன்னணி நடிகராக இருப்பதுதான். இதனால் தமிழகம் மட்டுமின்றி உலகம் முழுவதும் உள்ள ரசிகர்கள் அவரை பின்தொடர்கிறார்கள். இதன் காரணமாக திமுக, அதிமுக, பாஜக, பாமக உள்ளிட்ட அரசியல் கட்சிகளின் ஆதரவாளர்களும் தொண்டர்களும் அவரை நடிகராக கருதி பின்தொடர வாய்ப்பு அதிகம். இந்த பின்தொடர்பவர்களின் எண்ணிக்கையை நேரடியாக தேர்தல் வாக்குகளாக கருதுவது சரியானது அல்ல. காரணம், பிரதமர் நரேந்திர மோடிக்கு இன்ஸ்டாகிராமில் மட்டுமே சுமார் ஒன்பது கோடியே எழுபத்தி ஐந்து லட்சம் ஃபாலோயர்கள் இருக்கின்றனர். ஆனால் அதைவிட இந்திய கிரிக்கெட் வீரரும் ஆர்சிபி அணியின் முன்னாள் கேப்டனுமான விராட் கோலிக்கு இருபத்தி ஏழு கோடியே முப்பது லட்சம் ஃபாலோயர்கள் இருக்கின்றனர். இதன் மூலம் ஃபாலோவர்களின் எண்ணிக்கை பிரபலத்தன்மையை காட்டினாலும் அது அரசியல் ஆதரவாக மாறிவிடும் என்று பொருளல்ல என்பதும் தெளிவாகிறது. இருப்பினும் சமூக வலைதளங்களில் விஜயின் செல்வாக்கு தற்போது தமிழக அரசியல்வாதிகளில் எவராலும் எட்ட முடியாத அளவுக்கு உயர்ந்துள்ளது என்பது மறுக்க முடியாத உண்மையாகும். செய்திகளை உடனுக்குடனும் துல்லியமாகவும் தெரிந்து கொள்ள நியூஸ் டென் தமிழ் சேனலை பின்தொடருங்கள்.